ஓம் சாய்ராம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கங்கள். sai baba பேச்சை கேட்கல, ஐரோப்பியருக்கு accident ஆயிடுச்சு. ஆமாங்க, உண்மையிலேயே நடந்த ஒரு ரியல் ஸ்டோரி தாங்க சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நம்ம ஷீரடி sai baba நிகழ்த்திய அற்புதமான தகவல்களை நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பொண்ணான விரல்களில் சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு பெல் பட்டன் பார்த்தீங்களா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சீரடி சாய்பாபாவுடைய மகிமையெல்லாம் தெரிஞ்ச ஒரு கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணக்காரர், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐரோப்பியர். அந்த ஐரோப்பியர் என்ன பண்ணுறாருன்னா, ஷீரடிக்கு ஷா சாய்பாபா பார்க்க வர அப்படி அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து நல்லபடியாக வரவேற்று, அது மட்டும் இல்லாமல் அவர் தங்குறதுக்கு ஒரு நல்ல இடமாகவும் சாப்பாடும் சொல்லி நல்ல உபசரிப்போடு நல்லா கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னதான் அந்த ஐரோப்பியருக்கு வந்து கோடீஸ்வரராக இருந்தாலும் மனசுக்குள்ளேயும் ஒரு ம மூளையிலையும் என்னென்னா ஒரு சின்ன ஆணவங்கிறது இருந்துச்சுங்க. எப்படியா சாய்பாபா கிட்ட போய் அவர் கையெடுத்து முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அகங்காரம் உள்ளுக்குள்ளே தான் இருந்துச்சுங்க. அதனால என்ன பண்ண, ஒவ்வொரு டைமும் வந்து பாபா பார்க்கும்போது உடனே வேகமாக எல்லாத்தையும் தள்ளி விட்டு முன்னாடி போய் பாபா கையை பிடிக்க போவாருங்க. ஆனால் பாபா வந்து ஒருபோதும் நீங்கள் என் கையெல்லாம் தொட வேணாங்க, நீங்கள் கீழே இருந்து தரிசனம் பாருங்கள் அப்படின்னு பாபா வந்து அமைதியாக சொல்கிறாருங்க. ஆனால் அவருக்கு ஒரே இதாகிடுச்சு, ஈகோ டச் ஆயிடுச்சு. என்ன நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரர் அங்கேருந்து அவரை பார்க்க வந்திருக்கோம், அவர் கையை கூட தொட விட மாட்டேங்கிறாரே அப்படின்ட்டு அவருக்கு ஒரு அகங்காரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் அங்கே இருக்க பக்தர்கள் வந்து அவரை வந்து நல்லா அரவணைப்போடு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. மொத்தம் மூணு நாள் அங்கே தங்கியிருந்தாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து என்னன்னா, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, ஏன்னா அவர் கிட்ட வந்து பாபா கிட்ட வந்து நம்ம விட மாட்டேங்கிறா, அப்படி நம்ம எதுக்கு இவரை போயிட்டு பார்க்கணும் செய்யணும், நம்ம இவரை பார்க்கணும் தப்பு அப்படின்னு ஒரு அகங்காரம் ஏறிக்கிச்சு அவருக்கு மூளையில். அதனால என்ன பண்ணுறாருன்னா, உடனே சரி போகிறது போகிற ஒரு வாரம் சொல்லிட்டு போயிடுவோம் பாபா கிட்ட அப்படின்ட்டு போய் பாபா கிட்ட போய் சொல்கிற அப்படி, பாபா இது மாதிரி நான் வந்து நான் கிளம்புறேன், நான் அடுத்து வரும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வந்து உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு பாபா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் நம்ம பாபா என்ன தெரியுமாங்க சொன்னார், இல்லை நீங்கள் வந்து அவசரப்பட்டு போக வேணாம், இருந்தது இருந்துட்டீங்க, இன்றைக்கி தங்கிக்கிங்க, தங்கிக்கிட்டு நாளைக்கு வந்து போங்க அப்படின்னு பாபா வந்து அமைதியாக அழகாக சொல் சிரிச்சபடி சொல்கிற அப்படி. ஆனால் அவர் கேட்பாரா? கேட்கல. அவர் என்ன செஞ்சாருன்னா, இல்லை இல்லை நான் உடனே போய் ஆகணும், எனக்கு போனால் தாங்க நிறைய வேலை இருக்குது, எல்லா வேலையும் முடிக்கணும், நிறைய வருமானம் போயிடும் அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த காலத்தில் அந்த குதிரைலாம் இருக்கும், அதனால் குதிரை வண்டியில் பார்த்தீங்கன்னா உடனே ஏறி கிளம்பிட்டாருங்க. அங்கே இருக்க அவர் கிளம்பும்போது அங்கே இருக்க பக்தர்கள் சொல்கிறாங்க, மக்கள் சொல்கிறாங்க, இல்லைங்க பாபா வந்து நீங்கள் வந்து போக வேணாம்னு சொல்கிறா அப்படியா, பாபா சொன்னால் ஒரு காரணம் இருக்குங்க, நீங்கள் தங்குங்க, தங்கிக்கிட்டு நாளைக்கு வந்து நீங்கள் போங்க அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் வந்து என்னால் தங்க முடியாது அப்படின்ட்டு ஒரு ஈகோனாலேயும் ஒரு அகங்காரத்தினாலையும் உடனே வந்து என்ன பண்ணார், குதிரை வண்டியில் ஏறி கிளம்பிட்டாருங்க. கிளம்பி போயிட்டு இருந்தவர் என்ன ஆயிடுச்சுன்னா, சடனாக ஒரு டேர்னிங்கில் குதிரை வண்டி போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிளும் டூ வீலர் இருந்துச்சு. அந்த சைக்கிள் என்னாச்சுன்னா ஒரு சைக்கிள்காரர் வந்து அந்த குதிரை வண்டிக்குள்ளே வந்து விட்டாப்படி. விட்டு என்ன ஆச்சுன்னா அந்த போன குதிரை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேகமாக குதிரை போயிட்டுருக்கு, குறுக்க ஒரு சைக்கிள் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அந்த குதிரை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு இந்த ஓரத்தில் வந்து ஜம்ப் பண்ணி அப்படியே குதிரை கீழே விழுந்துருச்சு. விழுந்தது மட்டும் இல்லாமல் ஸ்பீடாக போனதில் அந்த வண்டி இருக்குமே, வண்டியில் இருந்த ஐரோப்பியர் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. வண்டியோட அவர் வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போனோம் பார்த்தீங்கன்னா அவர் முகம், கை, கால் எல்லாம் சரியான காயங்க. செம்ம accident ஆயிடுச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் அங்கே இருந்த மக்களும் போய் பார்க்குறாங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு accident ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் மக்கள் போய் பார்க்கும்போது அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சாய்பாபாவோட பேச்சை கேட்டிருந்து ஒரு நாள் தங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்காது இல்லைங்க, எதுக்கு நீங்கள் அவசரப்பட்டு போகணும், இப்போவாது சாய்பாபாவோடைய அந்த வார்த்தைகளை வந்து நம்புங்க, அவர் எது சொன்னாலும் நம்மளுடைய நல்லதுக்காக சொல்லுவார் அப்படின்னாங்கிறத மக்கள் அவருடைய பக்தர்களும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஐரோப்பியருக்கே புரிஞ்சுது. என்ன புரிஞ்சதுன்னா, நம்ம வந்து பாபா நம்மளை வந்து கிட்ட நெருங்க விடாட்டினாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பக்கத்தில் வந்து அனுமதிக்கலை. இருந்தாலும் நம்ம வந்து பொறுத்திருந்தால் அவர் சொல்கிற பேச்சை கேட்டு அவர் உபதேசங்களை கேட்டு நம்ம அங்கேயே தங்கியிருந்துருக்கணும். அவசரப்பட்டு நம்ம வந்து கிளம்பியிருக்கக்கூடாது. அப்படி அங்கேயே இருந்திருந்தோம்னா நமக்கு இது மாதிரி விபத்துக்கள் வந்து நடந்திருக்காது. நம்மளுடைய அந்த ஆணவத்தான அந்த ஈகோனால தான் நம்ம வந்து கிளம்பிட்டோம், இது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்ட்டு அந்த ஐரோப்பியர் பார்த்தீங்கன்னா அவராகவே புரிஞ்சுக்கிட்டாருங்க. அந்த நிமிஷத்துலேருந்து திரும்பவும் அவர் உடல்நிலை சரியான உடனே என்ன பண்ணுறாருன்னா வேகமாக வந்து ஷீரடிக்கு போகிறாங்க. போய் சாய்பாபாவோட பாதத்தில் தொட்டு வணங்கி, பாபா உங்கள் பேச்சை நான் கேட்டுக்கணும், உங்கள் பேச்சை கேட்காம போனது என்னுடைய மிகப்பெரிய தவறு, இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த ஐரோப்பியர் சொல்கிறாருங்க. உடனே பாபா என்ன தெரியுமா சொல்கிறாரு, பரவாயில்ல இப்போதாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்ட்டு, உங்களோட ஆசை என்ன, என்னுடைய கையை வந்து தொட்டு நீங்கள் முத்தம் கொடுங்க, அதெல்லாம் உங்களோட ஆசை, இந்தா இப்போ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே அவர் கண்ணுலேருந்து அப்படியே க ஐரோப்பியர் கண்ணுலேருந்து அப்படியே கண்ணில் தண்ணியாக வருதுங்க. வந்த உடனே உடனே அவருக்கு வேகமாக இருக்க பாபாவோட கையை பிடிச்சி தொட்டு முத்தமிடுறாருங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு விஷயம் செய்யணும் செய்கிறதுக்கு முன்னாடி பாபாவை முழு மனதோடு வணங்கி நம்ம செய்யலாங்க. சப்போஸ் ஒரு வேளை அந்த வேலை நம்ம தட்டி போகுதுன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம பாபா வந்து இப்போதைக்கு அந்த வேலை வேணாம், அதனால தான் அடுத்தபடியாக உங்களுக்கு அந்த வேலை நல்லபடியாக அமையும்னு சொல்லி அவர் சொல்கிறதாக அர்த்தங்க. ஸோ நம்மளும் ஒவ்வொரு செயலையும் வந்து பாபா மனதார நினச்சி இந்த செயலை செய்வோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.